Om Namah Shivaya. Voice by www.shivasiddhar.org.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். பஞ்சபூதங்கள் யாவை, அவற்றின் நிறம் என்ன, அவற்றுக்குரிய எழுத்து, அடையாளம், தெய்வங்கள், அந்த தெய்வங்களின் பணிகள் யாவை என்பதையெல்லாம் சற்று விரிவாக காண்போம். பஞ்சபூதங்கள் மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதில் மண் என்ற பூதத்தின் நிறம் பொன் நிறம், அதற்குரிய எழுத்து ல, அடையாளம் வஜ்ராயுதம். இந்த பூதத்தின் அதிபதியாக விளங்கும் தெய்வம் பிரம்மன், அவரின் தொழில் படைத்தல். நீர் அடுத்த பூதம், இதற்குரிய நிறம் வெண்மை, எழுத்து வ, அடையாளம் தாமரை, தெய்வம் திருமால், தொழில் காத்தல். நெருப்பு நிறம் செம்மை, எழுத்து ர, அடையாளம் ஸ்வஸ்தி, இருதலை மேழி என்பர். தெய்வம் ருத்திரன், தொழில் மறைத்தல். அடுத்த பூதம் காற்று, நிறம் கருப்பு, எழுத்து ய, அடையாளம் 6 புள்ளி. தெய்வம் திரோபவீஸ்வரர், தொழில் மறைத்தல். அடுத்த பூதம் ஆகாயம், நிறம் புகை நிறம், எழுத்து ஹ, அடையாளம் விந்து அமுதத்துளி, தெய்வம் சதாசிவர், தொழில் அருளல். இந்த பஞ்சபூதங்களும் நம் உடலிலும் செயல்படுகின்றன. இந்த பஞ்சபூதங்கள் ஒடுங்கி நம் உடலுக்குள் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை காண்போம். ஆகாயம் எனும் பூதம் நம் உடலில் ஓசை எனும் தன்மாத்திரையாக செயல்படுகிறது. காற்று எனும் பூதம் ஊறு எனும் தன்மாத்திரையாக செயல்படுகிறது. நெருப்பு எனும் பூதம் ஒளி எனும் தன்மாத்திரையாக செயல்படுகிறது. நீர் சுவையாகவும் மண் நாற்றம் எனும் தன்மாத்திரையாகவும் நம் உடலில் செயல்படுகிறது.
இந்த பஞ்சபூதங்களோடு இணைத்துத்தான் நமது தீப வழிபாடு. தெய்வங்களுக்கு நம் வழக்கத்தில் மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று பெரியவர்கள் குறிப்பிடுவர். அதன் காரணம் மண் அகல், அதில் மண் என்பது பூமி, மண், எண்ணெய் என்பது நீர், தீபம் என்பது ஒளி, அந்த தீபத்தில் வரும் சூடு என்பது நெருப்பு, தீபம் அலைபாய்வது என்பது காற்று. இப்படி பஞ்சபூதங்களின் உருவான மண் அகல் தீபம்தான் இறைவனுக்கு உகந்த தீபம் என்றுதான் முன்னோர்கள் குறிப்பிடுகின்றன. நன்றி.